பி மணிவர்மன் டைரக்ஷன்ல தமன், மால்வி, மயேத்ரியா, ரக்ஷா ஷெரின், சிவம், அருண், kaalivenkat நடிப்புல வெளியாயிருக்கிற jenmanatchathiram படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தனது நண்பன் வீட்டில் மனைவியுடன் தங்கியிருந்து சினிமா இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில கதை சொல்லிட்டு கொண்டு ஏமாற்றத்தையே பரிசாக பெற்றிருக்காரு தமன். அப்போது அந்த வீட்டுல வெட்டு காயங்களுடன் வந்து விழும் kaalivenkat ஒரு பாழடைந்த மில்லுல ஐம்பத்தி ஏழு கோடி பணம் மறைச்சு வச்சிருப்பதாகவும் அது எம்எல்ஏவோட பணம் அப்படின்னு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி இருக்கும் என் மகளை காப்பாற்றி விட்டு மீதி பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இறந்து போறாரு. தமனும் அவரோட நண்பர்களும் பணத்தை தேடி அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க தமன் நண்பர்கள் மர்மமான முறையில கொல்லப்பட அதை செஞ்சது யாரு, பேயா, பணம் கிடைச்சுதாங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுது jenmanatchathiram படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் வெளியான jenmanatchathiram கதைக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்க. ஒரு நொடி படத்தை இயக்கிய பி மணிவர்மன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. தமன் நண்பன் வீட்டில் தங்கி இருக்கும் அவரோட மனைவி மால்விக்கு பல கெட்ட பேய் கனவுகள் வந்துட்டு போகுது. அதை நினைச்சு ரொம்ப பயப்படுறாங்க. இந்த சூழ்நிலையில பணத்தை எடுக்க ஒரு பாழடைஞ்ச மில்லுக்கு அஞ்சு நண்பர்கள் டீம் போது அங்கேயும் சில விஷயங்களை பார்த்து மால்வி ரொம்ப பயப்படுறாங்க. அப்போது நண்பர்கள் ஒவ்வொருவராக கொல்லப்பட மற்றவங்களுக்கும் சந்தேகம் வருது. சாத்தானின் ஆதிக்கம் நிறைந்த இடம் அது, சாத்தான் சக்தி பெற சடங்குகள் நடந்திருக்குன்னு ரொம்ப பயப்படுறாங்க. பணம் இருக்கும் தகவல் அறிஞ்சு munishkanthும் அவரோட உதவியாளரும் மில்லுக்கு வர அடுத்தடுத்து நடக்கும் விபரீத சம்பவங்களே படத்தோட கதை. ஒரு மில்லுக்குள்ள படம் முழுக்க ஓடிட்டே செத்துட்டே இருக்காங்க. தமன் ஹீரோ அப்படின்னாலுமே கதைக்கு முக்கியத்துவமான படங்கிறனால அவரோட ஹீரோ விஷயத்தை நிரூபிக்க அதிக சீன்கள் இந்த படத்துல இல்ல. ஒரு சண்டை காட்சியில மட்டும் அதிரடியா சண்டை போட்டிருக்காரு. சில சீன்கள்ல நடிப்பு ஓகேவா இருக்கு. கனவு பயத்தால நடுங்கி கொண்டே நம்மையும் நடுங்க வச்சிருக்காங்க மால்வி. படத்தில் நன்றாக நடிச்சது அப்படின்னா அவங்க மட்டும்தாங்க. மற்ற நடிகர்கள் நடிப்பு ஓகேவா தான் இருக்கு. வில்லத்தனமான வேடத்துல அந்த நண்பர் மட்டும் கவனிக்க வச்சிருக்காரு. kaalivenkat சில சீன்களை வந்துட்டு இறந்து போயிடுறாரு. வேல ராமமூர்த்திக்கு வழக்கமான அரசியல்வாதி வேடம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. munishkanth காமெடி பண்ணாம பணம் தேடும் வேலையை மட்டுமே பார்த்திருக்காரு. படத்துல மனசில் நிற்கும் சீன்கள் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. பல நடிகர்கள் நடிச்சிருந்தாலும் யாரும் பெருசா மனசுல ஒட்டலாம் தான் சொல்லணும். ஒரு குழந்தை ஒரு அம்மா அடிக்கடி பேய் மாதிரி வராங்க, அவங்க யாரு, என்ன செய்யறாங்க, அவங்களோட பின்னணி என்ன, குறியீடு என்ன என எதையுமே காண்பிக்காம பார்வையாளர்களை தவிக்க விட்டிருக்காரு இயக்குனர். அடுத்தடுத்து நண்பர்கள் கொல்லப்படுவதும் அடுத்த வரும் காட்சிகள் மட்டும் கொஞ்சம் விறுவிறுப்பா போகுது. மற்றபடி சாத்தான், சடங்கு, பேய், நாய் என எதை எதையோ சொல்லி குழப்பமடைய வச்சிருக்காரு இயக்குனர். சாத்தான் சடங்கு, லூசிபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கதையுடன் ஒட்டவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு நாய் சுற்றி வந்துகிட்டே இருக்கு, ஆனா அது ஏன் சுத்தி வருது, என்ன செய்யுதுங்கிறது ஒண்ணுமே புரியல. அதுவும் கிராபிக்ஸ் நாய் தான் கொண்டு வந்திருக்காங்க. அமானுஷ்யம், த்ரில்லர் ரெண்டையும் தவறா மிக்ஸ் செஞ்சு படத்தை இழுத்துட்டு போயிருக்காங்க. ஐம்பத்தேழு கோடிக்கு மேல அதிகமான பணத்தை தேடும் அஞ்சு நபர்களோட கதை சிம்பிளான விஷயம்தான். ஆனா அதை சுற்றி வளைச்சு திரைக்கதையை குழப்பி பேய், சாத்தான், பணத்தாசை, நாய் துரத்தல் என பார்வையாளர்களை அயற்சி அடைய வச்சிருக்காரு இயக்குனர். ஒரு நொடி என்ற நல்ல படத்தை கொடுத்து வரா இவரு அப்படின்னு கேட்க வேண்டிய நிலைக்கு கொண்டு வந்திருக்காரு. இதில் thalaivasalvijay டாக்டரா வந்து ஹீரோயினுக்கு அப்புறம் ஒரு நல்ல நடிப்பை கொடுத்திருக்காரு. அவருக்கு கிளைமேக்ஸ்ல ஒரு விஷயம் நடக்குது, அடுத்த பாகம் வரும் என கடைசியில நம்ம உண்மையாவே மிரட்டி எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அப்பா வேணாங்க போதுங்க, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டே போதும் அப்படிங்கிற நிலைக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க.
ஆக மொத்தத்துல jenmanatchathiram கண்ணுக்கு எட்டிய வர ஒளி தெரியவே இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.